அப்படி ஹாய் சொல்லிடு. இப்போ எங்கே போக போகிறோம் அம்மு?
வசுக்குட்டிக்கு ஒரு சர்ப்ரைஸ் காமிக்க போறோம்.
ஒரு மாமி வந்து மேலே எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. என்ன சர்ப்ரைஸ்னு சொல்லு அம்மு. மேலே போய் பார்ப்போமா? மேலே போய் பார்த்தோன்னே நீ ஜாலி ஆயிருவா இப்போ அம்மு.
ரியாக்ஷனை பார்ப்போம்.
ஆமாம் அம்முட்டி, செம்ம ஜாலி ஆயிருவா என்ன?
ஆமா.
சரி, மேலே போமா. ஏல, அதை விடு, கிறுக்கு போயில.
சரி, வாங்க மேலே.
ஆ.
மேலே தான் இந்த சர்ப்ரைஸ் இருக்கு.
இதுதான் எங்களோட நேச்சுரலான உலகம்.
சர்ப்ரைஸ்.
அங்க பாரு, ஷான் பாரு, ஜாலியாக விளையாடுறா பாரு ஷான்.
நீனே இறங்கிருவியா, இறக்கி விடணுமா?
அம்முக்குட்டி குளிக்கிறியா? ஷான் குட்டி.
நீனே குதி.
குதி, இறங்கு.
இறங்கு பிச்சான்.
உள்ள இறங்கு, தண்ணி ஆழம் இல்லை.
பஸ் போட்டுறட்டா?
போட்டு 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 போட்டு. ஏ ஏல, உள்ள குளி. அவளை தூக்கி உள்ள விடு பாப்போம்.
அவ ரியாக்ஷனை பார்ப்போம்.
ஆ, அவ தைரியமா இருப்பா. ஐயா. ஆ, கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் அப்படி இருப்பா. ஷான் ஜாலியா இருக்கா?
சுடுதண்ணி எங்க வந்தாலும் சூடே இல்ல.
வசுக்குட்டி ஜாலியா இருக்கா?
உட்காரு உட்காரு உட்காரு, மாமி பிடிச்சிக்கிட்டு உட்காரு.
உட்கார மாட்டீங்கல்ல.
நீ உட்காரு, இதுல உள்ள உட்காரு. முங்காது.
ஷான் இங்க பாரு, ஷான் இங்க பாரு.
வேணாம், அப்பா அப்பா அப்பா.
ஏ. அப்படி உள்ள படுத்துக்குழி.
வரல, ஏப்பு.
ஆ, சரி.
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல. குளிப்போம், வா, நீ விளாடு. வா,
இனிமே இறங்க மாட்டீங்க.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, ஷான், இங்க பாரு, இங்க பாரு.
அடி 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 அடி.
இங்க பாரு.
அக்கா அழகா.
குளிக்கலாம் பாரு.
அக்கா அழகா குளிக்கல. நீ
ஷான், அடி அடி. ஆ, ஏ சூப்பர். ஆ, அடி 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 அடி. கீழே உட்காந்து அடி, கீழே உட்காரு.
வசு வசு, போதும் போதும். வசு, இங்க பாரு, அவ அக்காவை பிடிச்சுக்க, அக்கா முதுகு பிடிச்சுக்க, அக்கா முதுகு பிடிச்சுக்க.
அப்படி பிடிச்சுக்கோ. ஆ, அக்கா மேல யானை ஏறணுமா?
பயம் போயிட்டு.
அது கொஞ்ச நேரம் தான் உள்ள. ஷான் இங்க பாரு. ஷான் இங்க ஓடியா.
அங்க வா, ஷான், இங்க வா. சரி சரி சரி.
அண்ணா சும்மா இருந்தாச்சு.
செட் ஆகணும். சளி பிடிச்சு தான் சரியாகும்.
ஈக்காதக்கு இருக்கு.
இல்ல, அது மூக்குல ஏறி இருக்கும்ல, உள்ள இது பண்ணல.
அடி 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 அடி. உட்காந்து அடி, உட்காந்து. டிங் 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 டிங்
அடி பாப்பா எப்படி முங்கி குளிச்சா? நீ முங்கி குளி.
டிங் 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 டிங்.
மூக்க பிடிச்சிட்டு முங்கு.
ஏத்தி விடுவாங்க முதுகுல. முட்டு போடு, வசதி முட்டு போடு.
பாடியவன்.
வசதி முட்டு போடு.
வா யானை, இங்க வா.
யானை யானை இங்க வா, கிட்ட வரட்டு யானை.
ஆ ஆ, யானை இங்க திரும்பு.
அம்மையே பாரு.
இங்க பாத்துக்காரு. ஆ.
வா, இங்க வா.
கிட்ட வா யானை.
இருக்கு.
ஆ.
போட் போட்.
ஆ, பாடு.
யானை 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 யானை.
யானை யானை அழகர் யானை. ஐயோ பா. அவ்வளவுதான், ஒரு செகண்ட் தூக்கி வைப்பியா நீ பிள்ளைய?
ஆ, ஆ. சொல்லுங்க, யானைம்பா.
ம்.
சரி சரி, இருக்க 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 இருக்க, இங்க வரு.
ஃபேன்.
அம்முட்டு நீ மெதுவா விளையாடுமா.
ஃபேன்.
கீழே உட்காந்து மெதுவா. ஏ ஏறி குதி, எலும்பி குதி, எலும்பி எலும்பி குதி.
டான்ஸ் பாரு. பாட்டு பாடு, இப்ப ஆடுவாங்க.
ஆ, குதி.
ஓடி
ஷான், டான்ஸ் ஆடுறியா?
ஓடி வாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க.
சரி சரி சரி.
வாயில தண்ணி குளிக்கிறது எப்படி குளிக்க?
மூக்கு முடிக்க, மூக்கு முடிக்க, மூக்கு முடிக்க.
மூக்க பிடிக்க.
மூக்கு பிடிச்சுக்க பிடிச்சி. ஃபர்ஸ்ட் மூக்கு பிடிச்சிட்டா மாமன் ஒன்று முக்கி எடுக்கேன். மூக்கு பிடிச்சிட்டா, மூக்கு பிடிச்சிட்டா, மூக்கு பிடி. அந்த கை வச்சு உள்ள போடியா. மூக்கு பிடி, உள்ள போடியா.
ஒத்தலையும் மூக்கு பிடிச்சா தலையை பிடிச்சி ஒரு மூக்கு முக்கியா.
அவங்களுக்கும் வரணுமா?
வா. கை வச்சு.
போதும், எலும்புங்க.
வசு, போதுமா? இன்னொருக்கா போதும்.
போதும், நவரு. மாமன் தண்ணி தூரம் ஊத்துறேன். எந்திரி, வெளியே வா. போதும், வா.